மேடவாக்கம் அருகே படுக்கையில் முதியவர் உடல் கருகி உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை மேடவாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் எழுபது வயதான ராஜமாணிக்கம். கார்பெண்டரான இவர் அந்த பகுதியில் கிடைக்கும் சிறு சிறு வேலைகளை செய்து வந்துள்ளார். நேற்று இரவு முதியவர் ராஜமாணிக்கம் வசித்து வந்த வீட்டிலிருந்து புகை வருவதைக் கண்ட அக்கம் பக்கத்தினர் உடனடியாக பள்ளிக்கரணை போலீசாருக்கு தகவல் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் பொதுமக்களுடன் இணைந்து தீயை அணைத்த பின்பு பார்த்தபோது படுக்கையில் ராஜமாணிக்கம் உடல் முழுவதும் கருகிய நிலையில் உயிரிழந்து கிடந்துள்ளார். உடலை கைப்பற்றிய போலீசார் பிரேத பரிசோதனைக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து நடத்திய முதற்கட்ட விசாரணையில் ராஜமாணிக்கம் புகைப்பிடிக்கும் பழக்கமுடையவர் என்பதும் இரவு தூங்கும் போது கொசுவர்த்தி ஏற்றுவது வழக்கம் என்பதால் எதிர்பாராத விதமாக தீப்பற்றி எரிந்ததில் முதியவர் சிக்கி உயிரிழந்திருக்க வாய்ப்புள்ளதாக தெரிவித்தனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.